கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபரக்ராரபக்ஷதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல் வேல் முருகாம் வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer. தினம் தினம் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி நம்மளுடைய எதிர்காலத்தை பிரதிபலிக்கக்கூடிய, இன்றைய தினம் நமக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் அது எதிர்காலத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி பலன் நிகழ்ச்சியாக இருந்துட்டு இருக்கும். நிறைய விஷயங்கள் நம்மளுடைய சாஸ்திரம், சம்பிரதாயம், நம்மளுடைய பக்தி சார்ந்த விஷயங்களை ஆன்மீக தகவல்லாம் நம்ம பிரத்யேகமாக பார்க்குறோம். என்னுடைய இன்ஸ்டாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் முருகாசேஸில் இந்த நிகழ்ச்சி நம்ம ஆன்மீக விஷயங்கள் சொல்கிறத இன்றைக்கி நிறைய பேர் பார்த்துட்டு ஒவ்வொரு இடங்கள்லையும் காலையில் நான் அப்படி போகும்பொழுது பார்த்தோம்னா ராசி பலன் நம்ம கேட்க முடியுது. அவ்வளோ உதவி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியாக இருந்துட்டுருக்கு. சரி, இன்றைய தினத்தில் ராசி பலனில் நாளுக்குண்டான சிறப்புகள் பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரி, இன்றைய தினத்துக்கு உண்டான பஞ்சாங்க குறிப்புகள் இதோ. 10/5/2025 விஸ்வாவசுருடம் சித்திரை மாதம் 27ஆம் திருநாள் சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அஸ்தம் அதிகாலை 1:45, பின்பு இன்று முழுவதும் சித்திரை. இன்றைய திதி மாலை 6:47 வரை திரையோதசி, பின்பு சதுர்தசி. சந்திராஷ்டம நட்சத்திரம் சதய நட்சத்திரம் அதிகாலை 1:45 வரை, பின்பு பூரட்டாதி. இன்று முழுவதும் கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்னைக்கு சனி மகா பிரதோஷம். சனி மகா பிரதோஷம் சிவபெருமானுக்கு உரியது. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமை ஆளெண்ணை கொண்டாய் ஊற்றாகி உள்ளே ஒளிந்தாய் போற்றி, ஒவ்வாத சத்தத்து ஒளியை போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்க நால்வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கடந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றின்னு ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. சனி பிரதோஷம். சனி பிரதோஷம் ரொம்பவுமே விசேஷம். சனிக்கிழமை நவக்கிரகத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு சிவபெருமானுக்கு சாயந்தரம் போய் அபிஷேகம் பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. நமசிவாய நமசிவாய சிவாய நம நமசிவாயங்கிற நாமத்தை சொல்கிறது அவ்வளோ விசேஷங்கள். இன்றைக்கி அபிஷேகங்கள் பண்ணுவாங்க கோயிலில். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கு ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குன்னு நிறைய நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கேன். நிறைய நிகழ்ச்சிகளில் அதை பற்றி எடுத்து சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி அபிஷேகங்களுக்கு சிறப்பை நீங்கள் பார்த்து அந்த அபிஷேகத்தை சிவபெருமானுக்கு செய்து அலங்காரம் பண்ணி உட்கார்ந்து சிவபெருமானை நினைத்து ஒரு சன வேலை தியானம் பண்ணால் போதும், நம்மளுடைய நவக்கோள்களும் மகிழும். நம்மளுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வராது, நல்லதே நடக்கும். தோஷங்கள் போக்கும் பிரதோஷ வழிபாடு ரொம்பவுமே சிறப்பானது.
நான் ஒரு முறை கைலை மாமுனி, அதாவது கோவை மாவட்டத்தில் பேரூர் ஆதீனம், இப்போது மருதாசல அடிகளார், அவர் ஒரு சத்சங்க நிகழ்ச்சிக்கு சொல்லியிருந்தேன். அதாவது ஆன்லைனில் இந்த கோவிட் டயத்தில் இருக்கும் பொழுது ஆன்லைனில் அவர் வந்து நம்மளுடைய மாணவர்களுக்கெல்லாம் சிவசூத்திர வகுப்பு எடுத்துகிட்டு இருந்த அந்த மாணவர்களுக்கெல்லாம் சொல்லும் பொழுது நமக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவனை நித்தியமாக வணங்கும் ஒரு வேலை, அந்த நேரத்தை பற்றி ரொம்ப அழகாக சொன்னார். நமக்கு அந்த நேரம் நமக்கு என்னென்ன கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி பேசியிருந்தார். ரொம்ப அற்புதமாக பேசியிருந்தார். இன்றைக்கி நிறைய பேர் அந்த வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்கிறாங்க. அதில் இந்த பிரதோஷ வேலையை பற்றி சொல்லியிருந்தார். பிரதோஷ வேலை அவ்வளோ சிறப்பானது, பிரதோஷ வேலைக்கு மகத்துவம் என்ன அப்படின்னு ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது நிறைய கிரகங்கள்னால பாதிக்கப்பட்டவர்கள் சிவபெருமானை நாடி பரமேஸ்வரர்கிட்ட வேண்டினோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு தலைக்கு வர்றது தலபாகையோட போகுங்கிற கணக்காக நமக்கு பிரச்சனை வராது தடுக்கும். அவ்வளவு சிறப்புகள் அப்படிங்கிறது உண்டு. பிரதோஷ வழிபாட்டுக்கு அவ்வளவு சிறப்புகள் உண்டு. அதனால் பிரதோஷ வழிபாடை நீங்கள் வீட்டில் இருந்தாப்புலோ அல்லது கோயிலில் போயோ பிரதோஷ வழிபாடு பண்ணுறது மேலும் மேலும் பலன்களை தரும். இன்றைக்கி திருவண்ணாமலையில் பாருங்கள், நம்ம கிரிவலம் வந்து பௌர்ணமிக்கு தான் பார்த்துருப்போம், பிரதோஷத்தன்னைக்கும் கிரிவலம் எல்லா நாட்கள்லையும் அவ்வளவு சிறப்புகள், பிரபல்யங்கள்லாம் வராங்க, வந்து அந்த சுவாமியை வணங்குறாங்க. ஏன்னா நமக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம், 5 கஷேத்திரங்களில் பிரதான கஷேத்திரமாக அருணாச்சலேஸ்வரர் இருக்கார். அருணாச்சலேஸ்வரர் சன்னிதானத்துக்கு போனாலே அவ்வளவு சிறப்புகள் உண்டு. அந்த மாதிரி இந்த பிரதோஷ வேலையில் பரமேஸ்வரரை வணங்குறது ஒரு சனம் மனசார வேண்டிக்கிறது அவ்வளவு சிறப்புகளை கொடுக்கும். இன்றைய தினத்தில் கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. கும்பராசிக்கு இன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம். 12 ராசிக்கு உண்டான பிரத்யேக பலாபலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதோ நம்ம பார்ப்போம். மேஷ ராசி நண்பர்களுக்கு நிறைய வேலை விஷயங்கள்ல யோசனைகள் இருந்துட்டு இருக்கும். உடல் ஆரோக்கிய சம்பந்தமான சிந்தனைகள் மனசுல ஓடின்னு இருக்கும். உடல் ஆரோக்கிய சம்பந்தமான வீடு, இடம், வெளிநாடு, வெளியூர் சம்பந்தமான பிரயாணத்தை பற்றி யோசிப்பீங்க. சில வேலைகள் தடங்களாக இதுக்கப்புறம் சக்ஸஸ் ஆகும். மன யோசனைகள் இன்னைக்கு நிறைய மன யோசனைகள் அப்படியே ஓடிண்டே இருக்கும் உள்ள. சில நேரங்களில் கோபம், சில நேரங்களில் சந்தோஷம், சில நேரங்களில் வருத்தம், சில நேரங்களில் நடந்த விஷயத்தை பற்றி யோசிக்கிறது, இப்படி மல்டிபிள் தாட்ஸ் எல்லாம் இன்றைய தினத்தில் கண்டிப்பாக இருக்கக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் மனசுல ஒரு தெளிவு வரும்னு சொல்லுவாங்க. நாரத கழகம் நன்மைக்கேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மனசுல ஒரு தெளிவு வரும். நாள் முடியும் பொழுது நமக்கு ஒரு தெளிவான மனப்பக்குவங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். தொழில் செய்யறது, தொழில் சம்பந்தமான விஷயங்களை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் இருக்கும். இக்கட்டான சூழ்நிலையில பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கேன், இதுலேருந்து வெளியே வர முடியாதான்னா கண்டிப்பாக வெளியே வர முடியும். குழப்பங்கள் இருக்கும். யாராவது சொல்லக்கூடிய ஒரு சில பலன்கள், ஒரு சில விஷயம் உங்களுக்கு மன தெளிவுகளை ஏற்படுத்தி கொடுக்கறதா இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. இன்றைய தினத்துல மேஷராசி அன்பர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு வெற்றி வழிபாடாக அமையும். ரிஷபராசி நண்பர்களே, நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாள். சின்ன சின்ன பிரச்சனைகளை பார்த்து பார்த்து பழகி பெரிய விஷயங்கள் வந்தாலும் அது பெருசாக தெரியறது கிடையாது. பார்த்துக்கலாம் ஒரு அடி அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் மனசுல தோன்றின்னு இருக்கும். இன்றைய தினத்துல சொந்த பந்தங்களை சந்திக்கிறது, உற்றார் உறவினர் சந்திப்பு மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான நாளாக அமையும். இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் நடக்கும், திருப்தியான ஒரு விஷயங்கள் நடக்கும். குழந்தைகள் மூலமா பெரியவங்களுக்கும், பெரியவர்கள் மூலமா குழந்தைகளுக்கும் பாராட்டு சேர்க்கக்கூடியதா இருக்கும். ஒரு ஆர்ட் வரைஞ்சு கொடுத்தாங்கன்னா அடாடா என் குழந்தை எப்படி, அதான் நம்மளுடைய அப்பா மாதிரியே தாத்தா மாதிரியே அப்படி அந்த பாரம்பரியத்தை பாராட்டி பேசக்கூடிய நாளாக இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கும். நிறையா விஷயங்கள்லேருந்து விடுபட்டுருவீங்க. இந்த இடம் மாறணும்னு நினச்சா அதுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். வேலை மாறணும்னு நினச்சா அதுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். வேலை இல்லாமல் இருந்துன்னு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் நம்ம யோசித்து செயல்படலாங்கிற விஷயத்துக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் இன்றைய தினத்தில். ரிஷபராசி என்பர்கள் முந்தியெல்லாம் டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி முடி கொட்டினது மிச்சம், அதுக்கப்புறம் ஸ்கின்னெல்லாம் பாழாக போனது மிச்சம், நானாக வருத்தப்பட்டது மிச்சம், மற்றவர்களுக்காக வாழ்ந்து என்ன பண்ணுறது, இனிமேல் எனக்காக நான் இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை ஸ்ட்ராங் பண்ணி ஒரு விஷயத்தை எடுத்து செயல்படக்கூடிய அற்புதமான நாள். ரிஷபராசி என்பர்களுக்கு இன்றைய தினத்தில் முருகப்பெருமான் மலைக்கோயில் முருகப்பெருமான் வழிபாடு வெற்றி வழிபாடாக அமையும். மிதுன ராசி நேயர்களே, நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினம். அம்மாவுக்கு அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னு சொன்னால் மாமியார், அதே போன்று சித்தி, பெரியம்மா இவங்களுடைய ஆரோக்கியத்தில் சில அக்கறை எடுத்து பார்த்துப்பீங்க. இன்றைய தினத்தில் ஏதேனும் அவர்களை பற்றி சின்ன சின்ன உடல் உபாதைகளை பற்றி, வெளிநாடு வெளியூர் டாக்குமெண்ட் சம்மந்தமாக, பாஸ்போர்ட் விசா சம்மந்தமான விஷயம்லாம் உங்களுக்கு கிளியர் ஆகிடும். நல்லபடியாக எல்லா காரியங்களும் உங்களுக்கு வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி ஏதேனும் புது உடை வாங்குறது, ஆபரணங்கள் ஏதாவது வாங்கலாமா, ஒன்று கொடுத்து இன்னொன்று வாங்கலாமா, சீட்டு முடிய போகுது பேசாமல் அதை கொடுத்து இது வாங்கலாமா, இது போன்ற விஷயங்கள்லாம் மனசில் தோணும். பிரயாணங்கள் பற்றி இருப்பீங்க. வெளியூர் பிரயாணங்கள், மிகப்பெரிய நபர்களோட பிரயாணங்கள் பண்ணக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. வெளிநாடு வெளியூருக்கு உண்டான டிக்கெட் புக்கிங்லாம் இன்றைய தினத்தில் பண்ணுறதுக்கு உண்டான நாள். மிதுனராசி அன்பர்களுக்கு ஒரு விதமான குழப்பங்கள் இருக்கும். இதனால் நமக்கு என்ன அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள்லாம் தாண்டி வந்துடுவீங்க, ஜெயிச்சு வந்துடுவீங்க. கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, டெய்லி வருமானம் பார்த்துட்டு இருக்கிறவங்க, நீர் சம்பந்தமான, கடல் துறை சம்பந்தமான வேலையில இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, சிறப்பான வழிபாடு மிதுனராசி நண்பர்களுக்கு. கடகராசி நண்பர்களே, இன்னைக்கு நிறைய பிரயாணங்கள் இருந்துட்டு இருக்கும். உங்களுடைய பேச்சு இன்னைக்கு பலன் தரும். மார்க்கெட்டிங்ல இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு சக்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லபடியான காரியங்கள்லாம் படபடபடன்னு நடக்கும். மிகப்பெரிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், சினிமா சார்ந்து இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. பதவி, பேர், புகழ், அந்தஸ்து. ஒரு இடத்துல அவமானப்பட்டோம், இதை நான் ஜெயிச்சு காமிக்கிறேங்கிற வைராக்கியம் இன்றைய தினத்துல நிறையா இருந்துட்டு இருக்கும். பாரு, எல்லாரும் கைதட்டுற மாதிரி ஒரு நாளைக்கு நான் வரல அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கும். போன இடத்துல மதிக்கல, பரவாயில்ல நான் ஜெயிச்சிருவேன், அதுக்கப்புறம் எல்லாரும் மதிப்பீங்கல்ல அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஒரு விஷயத்தை மனதில் ஜெயிக்கிறதுக்காக உள்ள விதையாக போடக்கூடிய தினம் கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் இருந்து கொண்டிருக்கும். புதிய தொழில் பற்றி யோசிக்கிறது, இ காமர்ஸ் பற்றி யோசிக்கிறது, வெப்சைட்டை பற்றி சிந்திக்கிறது, வெப்சைட் டெவலப்பை பற்றி சிந்திக்கிறது, ஆன்லைனை பற்றி ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமான்னு யோசிக்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் கை கொடுக்கும். வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு எல்லாரும் சொல்லி சொல்லி காதில் கேட்டாச்சு. ஜெயிச்சிருவேன் ஜெயிச்சிருவேங்கிற எண்ணம் மட்டும் என் மனசில் இருக்குது. தோத்துருவேன் தோத்துருவேன்னு நிறைய பேர் சொல்கிறா, நான் ஜெயிச்சு காமிக்கிறேங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் இருந்து கொண்டு இருக்கும். மற்றவர்கள் சொல்கிறத நினச்சி வருத்தப்படாதீங்க, நீங்கள் ஜெயிப்பீங்க. கடகராசி அன்பர்கள் கஷ்டங்கள்லாம் போயிடுத்து. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் உமாமகேஸ்வர வழிபாடு, அற்புதமான வழிபாடு. சிம்மராசி நண்பர்களுக்கு சில விஷயங்களை நம்ம சொன்னாலும் புரிய மாட்டேங்குது, ஏதாவது சொன்னாலும் தெரிய மாட்டேங்குது, என்ன இப்படி அப்படிங்கிற ஒரு டென்ஷன் அப்பப்போ மனசுல இருந்துட்டு இருக்கும். குடும்பத்தில் ஒரு சில பேச்சு வார்த்தைகள், இவாளை பற்றி அவா குறை சொல்கிறாங்க, அவங்கள பற்றி இவங்க குறை சொல்கிறாங்க, இத்தனை நாள் பிரிந்திருந்தவாள்லாம் ஒன்று சேருவா, நல்லதை பற்றி யோசிப்பாங்க. சில விஷயங்கள்லாம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் என்பது தேவை. சில நேரங்களில் ரொம்ப வயசானவர்களை கவனமாக பார்த்துக்கணும். ஒரு பணம் வரும்னு நினச்சிருந்தா அது வரல, சரி தட்டி போகுது, எதுவும் நல்லதுக்கு தான், எடுத்துக்க முடியலையே, நீங்கள் சொல்கிறது நல்லா தான் இருக்குது, ஆனால் எடுத்துக்க முடியலையேன்னு பல பேர் யோசிப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஜெயிச்சு வந்துடுவீங்க. ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான, அதே மாதிரி கிரிக்கெட் சம்பந்தமான விஷயங்களில் சாம்பியன்ஷிப் ஆயிடுவேன், நிச்சயமாக ஜெயிப்பீங்க. எக்ஸாம் எல்லாம் எழுதுறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் தடங்கள் வரதான் செய்யும், ஆனாலும் ஜெயிச்சு வந்துடுவீங்க. சோதனை இருக்கிற காலம் பூரா உங்களுக்கு சாதனைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். மருத்துவரை சந்திக்கக்கூடிய தினம், அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. சின்ன சின்ன பிரச்சனைகள் உடம்பு ரீதியாக இருந்தால் நம்ம செய்த தவறு இன்னைக்கு உடம்பு படுத்துகிறோம், சரியாக உடம்பை கவனிக்கல, இன்னைக்கு இப்படி இருந்துன்னு இருக்கோம், இனிமே சரியாக கவனிக்கணும்னு இன்றைய தினத்தில் எடுத்துட்டிங்கன்னா போதும். எக்ஸசைஸ், யோகா, பிராணாயாமம் போன்ற விஷயங்களை செய்து கொண்டு உடல் ஆரோக்கியத்தை மேற்கொள்ள வேண்டும். இன்றைய தினத்தில் சிம்மராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் வேங்கடநாத சுவாமி வழிபாடு விசேஷ வழிபாடாக அமையும்.
கன்னிராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நினச்ச விஷயங்கள்லாம் டப்பு டப்புன்னு ஒவ்வொரு சில காரியங்கள்லாம் நடக்கும். சில நேரத்தில் சில பேர் நல்லது சொல்லுவா, சில பேர் பார்த்தீங்கன்னா பின்னாடி பேசுவா. ரெண்டுமே உங்கள் காதில் கேட்டுரும். அதுதான் கடவுளே எனக்கு என்னடாப்பா இப்படி சோதனை. விவேக் சார் ஒரு படத்தில் சொல்ற மாதிரி மனசில் நினைக்கிறதெல்லாம் எனக்கு கேட்குறதே அப்படிங்குவார். மனசில் நினைக்கிறதெல்லாம் கேட்குறது ஒரு பெரிய சந்தோஷம்தான். ஆனாலும் ஐயோ இப்படியெல்லாம் நினைக்கிறாங்களேன்னு வருத்தப்படும்ல. அந்த மாதிரி இவங்க நம்ம பேசுறதெல்லாம் பின்னாடி போய் பேசுறதெல்லாம் தெரியுது, கேட்குறாங்க, எனக்கு மனசு சொல்லுது, இன்ட்யூஷன் உங்களுக்கு பேசும். கன்னிராசி அன்பர்களுக்கு இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. சில ஐடியாஸ் எல்லாம் பல பேர் கொடுத்து ஜெயிச்சு வந்திருப்பாங்க. இனிமேல் உங்களுக்காக நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லது. நிறைய ஐடியாஸ் எல்லாம் சில நேரங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போனால் நிம்மதியாக இருக்கா, உடனே கோயிலுக்கு போங்க, 4 பிரதட்சணம் பண்ணுங்க, நமஸ்காரம் பண்ணுங்க, உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க, ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக உட்காந்து உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை உருவேற்றுங்கள். உருவேற்றினா போதும், எல்லா விஷயங்களும் ஜெயிச்சு வந்துடுவீங்க. பல நேரங்களில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் தனக்குத்தானே யோசனை இல்லாமல் நேரம் கிடைக்காம பிறருக்கான வாழ்ந்து கடைசியில் இவங்க இப்படி ஆயிடுத்தா அப்படி ஆயிடுத்தேன்னு வருத்தப்படுறத விட உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கினால் நற்பலன்கள் கூடி வரும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, விசேஷ வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினம். ஒரு சில விஷயங்களில் போட்டி இருக்கும், பொறாமைகள்லாம் இருக்கும். பரவாயில்ல இருந்துட்டு போகுது, அவள் என்ன சொன்னா என்ன, நம்ம எப்படி அந்த டேக் it ஈஸியாக மனசு வரணும், வர்றதில்லை. என்ன இப்படி சொல்லிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி இருந்துட்டாங்களே, இப்படி இருக்காங்களே அப்படிங்கிற மன குத்துதல் தான் இருந்துட்டு இருக்கும். ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தால் நிகழ்ச்சியில் முக்கியமானவர் இன்னொருத்தர் இன்னொருத்தரை பற்றி சொல்கிறார், சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப மனசு பாதிப்பாயிடுது. நிறைய விஷயங்கள் அப்படியே என்கிட்ட இந்த நிகழ்ச்சியில் உட்காந்து கேட்குறார், பேசுகிறார். ஏன் என்ன இப்படி சொன்னார், ஏன் என்ன போய் இப்படி சொல்லியிருக்காரு, ஏன் என்ன போய் இப்படி சொல்லியிருக்காரு. கொஞ்ச நேரத்தில் சொன்னால் சொல்லிட்டு போட்டோம் அவரே சொல்கிறார். திருப்பி கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே ச்சே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறார், மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறார். அந்த மாதிரி சில நேரங்களில் நீங்களே பாசிட்டிவாக இருப்பீங்க, சில நேரங்களில் நீங்களே இப்படி மாறிப்பீங்க. ஏன் இப்படி எல்லாம் நடக்குது, ஏன் இப்படி எல்லான்ற கொஸ்டின்ஸ் உங்களுக்குள்ள மனசில் இருந்துட்டு இருக்கும். பரவாயில்ல, எல்லாம் மாறி வந்துடும், கவலைப்படாதீங்க. நிறைய விஷயங்களில் நம்மளே நம்மளை மாறிக்கொள்ளணும். ஏன்னா நிறைய ஹெல்ப் பண்ணி கடைசியில் இந்த மாதிரி எனக்கு கெட்ட பேர் தான் வருது, ஏற்றுக்கொள்ள முடியலையே. நீங்கள் பப்ளிக் லைஃப்பில் இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது கெட்டது எல்லாம் வரும். எல்லாத்தையும் தாங்கக்கூடிய மனம் இருந்ததுன்னா நீங்கள் அதில் இறங்கலாம். இல்லைன்னா யோசிக்கணும், கொஸ்டின் மார்க் இருக்கணும். துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் கொஞ்சம் விரயங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் நினச்ச காரியங்கள் கைகூடும். தொழில் ரீதியாக அகலக்கால் வச்சிடப்படாது. இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் சாமுண்டேஸ்வரி வழிபாடு, குபேரர் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கும். சில முயற்சிகள்லாம் நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய யோசித்து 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 பார்த்தோம்னா இதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஏன்னா இவ்வளோ இதுக்கு யோசனை கொடுக்கணுமா, இவ்வளோ இதுக்கு மதிப்பு கொடுக்கணுமா? வேண்டவே வேண்டாம். பிரச்சனைகளை விட்டுட்டு சாதாரணமாக விட்டுடுங்க. நிறைய விஷயங்கள் யோசிச்செல்லாம் தலைவலி தான் மிச்சம். அதனால் ஃப்ரீயாக விடுங்க. எதுவும் கடந்து போகுங்கிற ஒரு எண்ணத்தை மனதில் கொண்டுட்டிங்கன்னா எல்லா காரியங்களும் உங்களுக்கு வெற்றி ஆகிடும். நிறைய கம்பெனி நடத்தின்னு இருக்கிறவங்க, கடன் சுமையில் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க, துணி சம்பந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, பொட்டிக்கு வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். மளிகை கடை, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லாம் அனுகூல்யம் தேடி வரும். எல்லாத்தையும் கடந்து வந்துடுவீங்க. நிறைய விஷயங்கள் பார்த்து பழகினங்காட்டி ஒரு பெரிய விஷயத்தை மனசில் நினச்சிட்டீங்க, அதை தூக்கி போட்டுருங்க, நல்லது நடக்கும், ஜெயிச்சு வந்துடுவீங்க. இன்றைய தினத்தில் பார்த்துட்டேன்னா கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இதை பயன்படுத்தி கொண்டால் வெற்றி. நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதித்து கொள்ள முடியும். மூத்த சகோதர சகோதரிகள் ஏதாவது சொன்னால் டக்குன்னு அதை கேட்டுக்கோங்க. அவங்க சொன்ன வார்த்தையை காது கொடுத்து கேட்டிங்கன்னா போதும், அது உங்களுக்கு பெரிய பலன்கள். அன்னைக்கே சொன்னாங்களேன்னு அதை அனுபவப்பட்டு பார்க்கக்கூடாது. சொல்லும் போதே ஏற்றுக்கிறது நல்லது. விருச்சிகராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, முருகன் வழிபாடு, வெற்றி வழிபாடு. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்தில் பதவி, பேர், புகழ், அந்தஸ்து சம்பந்தமான விஷயங்கள் யோசனை இருக்கும். நிறைய முயற்சிகளுக்கு அற்புதமான பலன்கள். விடாமுயற்சி வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். ஃபர்னிச்சர் ஷோரூம் வச்சுட்டு இருக்கிறவங்க, கார்பெண்டிங் சம்பந்தமான வேலைகள் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான தினம். விடாமுயற்சி வெற்றி பெறத்துக்குனா சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து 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 கவனிப்பீங்க. நல்ல சக்ஸஸ்ஃபுல் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அதே சமயத்தில் ஒரு காரியத்தை மனசில் நினச்சிட்டிங்கன்னா அது ஜெயிச்சே ஆகணுங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ளே தோணும். அது ஜெயிச்சு வந்துடுவீங்க, கவலையே பட வேண்டாம். புது பிஸ்னஸ் சம்மந்தமான யோசனைகள் இருக்கும். தெரியாத பிஸ்னஸில் கால் வச்சிடாதீங்க. தெரிந்த பிஸ்னஸ். மற்றவர்கள் முன்னாடி இன்னொருத்தரை பேசாதீங்க, அவங்களுக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருந்துட்டு இருக்கும். வேலையாட்களை டக்குன்னு விட்டுற வேண்டாம். இருக்கிற வேலையாட்களை தக்க வைத்துக் கொள்வது ரொம்பவுமே நல்லது. இன்றைய தினத்தில் தனுசு ராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சிவ வழிபாடு, மகத்துவமான வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, அப்பா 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 4-5 நாள் நான் பட்ட கஷ்டம் இப்போ பரவாயில்ல, மனசு கொஞ்சம் லகுவாக இருக்குது, கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது. நான் நினச்ச விஷயங்கள்லாம் நடக்குமா? நிச்சயமாக நடக்கும். எந்த விஷயத்தில் நான் போனால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். எல்லா விஷயங்களும் நான் போனால் ஜெயிக்குமா? அப்படி கிடையாது. ஒரு சிலதில் தோல்வி இருக்கும், ஒரு சிலதில் வெற்றி இருக்கும். அதனால் எது நமக்கு ஜெயிக்கும்னு பார்த்து செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஃபேமிலியில் பேச்சில் கவனம் என்பது தேவை. மூணாவது மனுஷா சொல்கிறத கேட்டு இங்கே பேசப்படாது, அங்கே இருக்கிறத அப்படியே காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணப்படாது. ஒவ்வொன்றையும் பார்த்து செயல்படுத்துறது நிறைய நிறைய செல்ஃபோன் பார்க்குறது, நிறைய சிஸ்டம் பார்க்குறது தவிர்த்து கொள்வது நல்லது. வீட்டு பக்கத்தில் பார்க் இருக்குது, பீச் இருக்குது, கோயில் இருக்குது, போயிட்டு வர்றது ரொம்பவுமே நல்லது. இன்றைய தினத்தில் பார்த்துட்டோம்னா சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் தாராளமாக பிரயாணம் பண்ணலாம். உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இன்றைய தினத்தில் வீடு வாங்குறது, இடம் வாங்குறது தாராளமாக பண்ணலாம், உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வீடு கட்டுறது, வீடு பெயிண்ட் அடிக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஜெயிச்சு வந்துடும். அதே மாதிரி மிகப்பெரிய படிப்புகளுக்காக நீங்கள் அதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்க, உட்காந்து டியூஷன் சென்டர்லாம் அம்மா அப்பா அங்கே இருக்கா, நான் இங்கே உட்காந்து படிச்சுட்டு இருக்கேன், ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்காக படிச்சுட்டு இருக்கேன், சிவில் சர்வீஸ்க்காக படித்து ஜெயிச்சு வந்துடுவீங்க. கவலையே பட வேண்டாம். நல்லபடியான மாற்றங்கள், முன்னேற்றங்கள் உங்களுக்கு நடக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு மன துணிச்சலும் தைரியலட்சுமி வழிபாடு போதும், எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வந்து சேரும். கும்பராசி நண்பர்களே, நிறைய விஷயங்கள்ல பார்த்து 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 மற்றவர்களுக்கு செய்யும் பொழுது ஒரு சில பேர் ஏதேனும் ஒன்று சொல்லிட்டா அது அப்படியே மனசில் நின்றுடும். அதாவது எல்லாரும் இருக்கா, ஆனால் யாரோ இல்லாத மாதிரியே ஒரு தோணல் மனசில் இருந்துட்டு இருக்கும். அது இன்றைய தினத்தில் உணர்வீங்க. கொஞ்சம் அப்படியே நிதானமாக யோசிப்பீங்க. டக்குன்னு பேசிடுவேல், அதுக்கப்புறம் சிந்திப்பேன். இன்றைய தினத்தில் அப்படி இருக்கும். ஆனால் பெருசாக ஒன்றும் யோசிக்க வேண்டாம். பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்க. உடம்புல கை கால் முதுகு சம்பந்தமான, முதுகு தண்டுவோட சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். டாக்டர் சொன்னால் ரெஸ்ட் எடுக்கணும். பேச வேண்டாங்க, பேசாமல் இருக்கணும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, ரெஸ்ட் எடுக்கணும். இப்போ தெரியாது, பின்னாடி அதை பற்றி தெரிய வரும். சாகசம் பண்ணுற வேண்டாம். இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் முடிந்த வரைக்கும் முயற்சி எடுத்து ஒரு சில விஷயங்களை எடுத்து பண்ணுங்க. இவங்களுக்கு நல்லவங்களா இருக்கணும்னு இன்னொருத்தரங்களை கெட்டது சொல்லப்படாது. காசிப்ஸ் யாராவது பேசினா அவ பேசிட்டு போட்டு நீங்கள் அமைதியாக இருக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் கும்பராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் நவக்கிரக வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நேயர்களுக்கு நிறைய விஷயங்கள்ல பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது நடக்கும். ஒரு சில நபர்கள் நம்ம சொன்னதை கேட்குறா, ஒரு சில நபர்கள் கேட்கவே மாட்டேங்கிறா. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அப்படியே யோசனை மனசுல இருந்துட்டு கேட்காட்டி போட்டோம், எதையுமே பெருசாக எடுத்துக்காது. பார்க்கிங் கிடைக்கலையா அதுக்கு டென்ஷன் ஆகுது, இது நடக்கலையா அது டென்ஷன் ஆகுது, இந்த கடை கிடைக்கலையா வாடகைக்கு அதுக்கு டென்ஷன் ஆகுது, வீடு கிடைக்கலையா வாடகை அதுக்கு டென்ஷன் ஆகுது. யாராவது உங்களை டென்ஷன் படுத்தினாலும் பெருசாக எடுத்துக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க, எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும், எல்லாம் நடக்கும், எல்லாமே நடக்கும், நடக்காமல் இருக்காது, ஜெயிச்சு வந்துடுவீங்க. இந்த தினத்தில் திருமண காரியம் வெற்றி பெறும், கூட்டு தொழில் லாபத்தை கொடுக்கும். மற்றவர்கள் முன்னாடி சில விஷயங்களில் நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்க. ரகசியங்களை உடைத்து சொல்வதை தவிர்த்துக்கிறது நல்லது. எனக்கு மனசில் தோணுதெல்லாம் பேசுவேன், அப்படி பேசக்கூடாது. இடம் பொருள் சூழ்நிலை பார்த்து பேசுங்க. பதவி பேர் புகழ் எதிர்பார்த்தவங்க கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வேணா பாருங்கள். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகன் வழிபாடு, வெற்றி வழிபாடு. 12 ராசிக்குண்டான விசேஷ பலன் பார்த்துட்டோம். அடுத்து ஆன்மீக தகவல்.
இன்றைய தினத்தில் ஆன்மீக தகவலை நம்ம பார்க்கக்கூடியது சனி பிரதோஷமாக இருக்குது. இன்றைய தினத்தில் இன்றைக்கி நம்ம சாயந்தரம் கோயிலுக்கு போய் பில்வம், இந்த பில்வத்தில் கணக்கு ஒரு 16 பில்வம், அதே மாதிரி 48, 54, 27, 108 பில்வம். அப்படி பில்வத்தினால சிவபெருமானுக்கு அர்ச்சனை. 16ங்கிறது சோடசம், 48ங்கிறது ஒரு மண்டலம், அதே மாதிரி 54 108 பாதி, 27ங்கிறது நட்சத்திரத்தினுடைய கணக்கு, 108 அது ஏற்கனவே நான் உங்களுக்கு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன். அஷ்டோத்திர சதநாமாவளிக்கு 108 வரும். அதே மாதிரி எல்லா 27 நட்சத்திரம் இன்ட்டு 4 பாதம் 108. அப்படி 108 பில்வத்தினால அர்ச்சனை. அர்ச்சனை பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம், ரொம்பவுமே சிறப்பு. சில பேர் வீட்டில் வெள்ளியில் பில்வம் வச்சுருப்பாங்க, வெள்ளி பில்வம், அதை வாங்கி வீட்டில் சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க. அந்த மாதிரி அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணி சிவபெருமானை வணங்குறது ரொம்பவுமே சிறப்பு இன்றைய தினத்தில். அந்த தீர்த்தத்தை நம்ம வந்து புரோக்ஷணம் பண்ணிக்கிறது. சிவாலயங்கள்லேருந்து வீட்டில் பிரசாதம் கொண்டு வரலாமா? பிரசாதம் கொண்டு வரதை விட அங்கே அப்படியே தானம் பண்ணிட்டு வர்றது ரொம்பவுமே சிறப்பு. விபூதியை நெத்தியில் பூசிட்டு தானத்தை பண்ணிட்டு வெளியில் வரும்போது அப்படி கையை தட்டிட்டு வர்றது ரொம்பவுமே சிறப்பு. சிவாலயங்களில் சிவபெருமானுக்கு கிடைச்ச பிரசாதத்தை தானம் பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம்னு சொல்லலாம். இன்றைக்கி வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் போய் சனி பிரதோஷ வழிபாடு செய்து பாருங்கள். 16, 27, 48, 54, 108 பில்வ இலைகளை வைத்து பரமேஸ்வரருக்கு சிவாய நம, சசிசேகராய நம, மகாதேவாய நம, ருத்ராய நம, நீலகண்டாய நம அப்படின்னு சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுறது ரொம்பவுமே பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினம் இன்னைக்கு நட்சத்திரமும் உங்களுக்கு சாதகமாக வந்திருக்கு. இந்த நட்சத்திரம் அஸ்தம் சித்திர நட்சத்திரத்தோடு சேர்ந்து இந்த சனி பிரதோஷம் ரொம்ப விசேஷம் வழிபாடு பண்ணுறது. மீண்டும் சந்திப்போம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நம்மளுடைய இந்த ஆறுபடை வீடு யாத்திரை யாரெல்லாம் பங்கு பெறணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். நிறையா பிரபல்யங்கள், நிறையா விஷயங்களை எடுத்து சொல்லக்கூடிய நபர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சியாக இருந்துட்டுருக்கு. ஆறுபடை முருகனையும் பார்க்குறதுக்கு பெரிய குடுப்பனை வேணும். ஜூன் மாதம் காசி யாத்திரை, அதுவும் ரொம்ப சிறப்புகள். என்னோட நீங்களும் ஜூன் மாதம் காசி யாத்திரை பிரயாணம் பண்ணலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.